சரியா தானே வச்சு
இதுல கம்பியில இல்ல இருக்கு தானே, பிரச்சனை இல்லை.
சரி. ஒரு சாரி எடுத்து போடுங்க. வா, வா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ், அம்மா பஅத். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ். அவனை இறுதி தூதர், நமக்கெல்லாம் வழிகாட்டியான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்வில் முழு திருப்தி கண்ட உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சலாமும் சாந்தியும் என்றென்றும் உண்டாவதாக என வேண்டியதன் பின், அருமையான சகோதரர்களே, இந்த ஜனாசாவுடைய இரத்த உறவுகளே, இந்த ஜனாசாவுடைய முழு நன்மையும் பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி கேள்விப்பட்டதிலிருந்து மிக சிரமத்துக்கு மத்தியில் இந்த ஜனாசாவுக்கு வந்திருக்கக்கூடிய உறவுகளே, உங்கள் எல்லோருக்கும் இரண்டே இரண்டு விடயங்களை நான் சொல்லிக் கொள்கிறேன். ஒன்று, இரண்டு விடயங்கள் நாம் மரணித்த பிறகு தொங்கி நிற்கும். அது சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்தார்கள். எப்பொழுது இந்த மண்ணுக்கு மேலே வாழ்ந்துவிட்டு மண்ணுக்கு கீழே போறதுக்கு நம்ம தயாராகிறோமோ, அந்த நேரத்திலே கபரிலே வைத்த பிறகு சில கேள்விகள் கேட்கப்படும். கேள்விகள் கேட்கப்படும். உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய வழிகாட்டி யார், உன்னுடைய வேதம் என்ன என்றெல்லாம் பல கேள்விகள் கேட்கப்படும் என்பது நமக்கு தெரியும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் வெறுமனே பாடமாக்கி பதில் சொல்ல முடியாது. நம்முடைய வாழ்வில் அது இருந்திருந்தால் மட்டும்தான் அதை சொல்ல முடியும். அந்த வகையிலே இந்த ஜனாசா சம்பந்தமாக இரண்டு விடயத்தில் முதலாவது ஒரு விடயம், இதுல இருக்கிறதெல்லாம் இரத்த சொந்தம், உறவுகள். இந்த ஜனாசாவை பற்றி சவுதாமான் சவியாமான் என்று அழைக்கக்கூடிய எங்களுடைய பெரியம்மாவை பற்றி வாழ்வு வரலாறு தெரிந்தவர்கள் இருக்கிறீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கட்டங்களிலே சில விஷயங்களை உடைத்து சொன்னார்கள். ஒன்று, ஃபத்ஹ் மக்கா. மக்காவை வெற்றி கொண்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உள்ளத்துக்குள் புதைந்து போய் இருந்த விடயங்களை அப்படியே உடைத்து சொன்னார்கள், உடைத்து சொன்னார்கள். அதிலே ஒன்று, இன்னொரு மனிதனுடைய ஹக்கு, உரிமை சம்பந்தமாக சொன்னார்கள். அடுத்ததாக கடன் சம்பந்தமாகவும் சொன்னார்கள். கபருக்குள்ளே வைத்த பிறகு நீங்கள் எல்லோரும், நாம் எல்லோரும் விசாரிக்கப்படுவோமே, அந்த விடயத்தை பயந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எங்களுடைய பெரியம்மா இருக்கிறாங்களே, பெரியம்மா, இவங்களோட வரலாறு நம்ம எல்லோரும் தெரிந்திருப்போம். நாளை மறுமையில் சில மனிதர்கள் வருவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வங்குரோத்துக்காரன் என்று, முஃப்லிஸ் என்று சொன்னார்கள். யார் தெரியுமா? சில மனிதர்கள் நல்லமல்களோடு வருவார்கள், ஆனால் அவர்கள் ஏசி இருப்பார்கள், யாரையாவது பேசி இருப்பார்கள். இந்த நேரத்திலே நாளை மறுமையிலே யார் யாரையெல்லாம் ஏசினார்களோ அதற்காக வேண்டி ஏசப்பட்டவர்களுக்கு அவருடைய நல்லமல்கள் எல்லாம் கொடுக்கப்படும்.
இப்படித்தான் நாளை மறுமையில் அல்லாஹ் தீர்ப்பளிப்பான். எங்களுடைய பெரிய தாயார் இவங்க யாரு தெரியுமா? நாங்கள் உலகத்துக்கு வருவதற்கு புற காரணமா இருந்த எங்களோட வாப்பா திருமணம் முடிச்சவங்க. இவங்களுக்கு 4 பிள்ளைகள், ஆம்பளை 3 பொம்பளை பிள்ளை, ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளை. அதுல ஒருத்தர் இன்னும் வரையில்ல, தூரத்தில் இருக்கிறார், வரையில்ல சதகத்துள்ளார் சொல்லி. இரண்டாவது ஷேக் ஜலீல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறார். தாயை அடிக்கடி வந்து பார்த்துக்கிட்டு போனவர். இதுதான் அருமையான சகோதரர்களே நம்முடைய நிலை. தாய் வீட்டில இருந்தார், மகன் ஹாஸ்பிட்டலில். இன்றைக்கு தாயை வந்து பார்க்க முடியாத நிலை. எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அம்மா மண்ணறையை நோக்கி போறாங்க, மகன் ஹாஸ்பிட்டலில், முகம் காண முடியாது. நாளை சுகமாகி இன்ஷா அல்லாஹ் வந்து என் அம்மா எங்கே என்று கேட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம் அருமையான சகோதரர்களே? இது ஒரு செய்தி. இரண்டாவது சகோதரர், மூன்றாவது இந்த அடிக்கிறார் நசீர் காக்கா, நாலாவது லீடர் ஜலீசா அம்மான்னு சொல்லக்கூடிய மகள். நான் எங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரே வாப்பா. தாய் இந்த இருக்கிறாங்க மூத்தவங்க, இவங்களோட தாய், எங்கட தாய் இந்த இருக்கிறா. அருமையான சகோதரர்களே, இது வழங்க வேண்டும். நம்மள சமூகத்தில் புதைந்து போய் இருக்கின்ற, ஒட்டி போய் இருக்கின்ற கருப்பு நிகழ்வுகள் எல்லாம் களையப்பட வேண்டும். இந்த தாய் யாரையாவது ஏசுறதாக இருந்தால், பேசுறதாக இருந்தால் உரித்துடையவர் எங்க வாப்பா. என்னை விட்டு போட்டு இன்னொரு பெண்ணை திருமணம் முடித்தாரே, அதற்காக வேண்டி ஏசி இருக்க வேண்டும். ஒரு நாளும் இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற முனவர் மச்சான், இந்த பிள்ளைகள் காக்கா அம்மா பேசியிருப்பாங்களா? எங்க அம்மாவை பேசியிருப்பாங்களா? ஒரு நாளும் பேச மாட்டாங்க. ஒரு நாளும் பேசலாம், பேசலாம், உரிமை இருக்குது. இன்றைக்கு எத்தனை இடத்துல என்னென்னமோ நடக்குது. என்னுடைய தாயாரை, என்னை கருவுல சுமந்த தாயாரை ஏசுவதற்கு நியாயமான பொறுப்புள்ளவர் இந்த சவியான்னு சொல்லக்கூடிய ஜனாசா சவுதா அம்மா. ஏச மாட்டாங்க, ஏச மாட்டாங்க. எங்களுடைய வரலாறுக்கு முன்னுக்கு என்ன நடந்துச்சோ தெரியாது, ஏச மாட்டாங்க. எப்படி கேட்பாங்க தெரியுமா எங்கள்கிட்ட? சதக்கட வாப்பா, எங்க பெரிய நாரோட பேரை சொல்லி சதக்கட வாப்பா சோமா இருக்குதா, உண்ட அம்மா சோமா இருக்குதா, சக்கரச்சின்னு சொல்லுவோம் நம்ம தமிழ்ல. வாழ்வு அந்த காலத்துல சின்ன காலம், விரும்பினவங்களை விரும்புங்க திருமணம் முடிச்சாங்க, ஹலாலா வாழ்ந்தாங்க. இந்த இருக்கிற தாய் எங்க அம்மா சொல்லுவா, சவுதா சைவியா என்ன ஒரு நாளும் பேச மாட்டா. பேசுறதுக்கு முடியும், மனித இயல்பு, ஆனா பேச மாட்டா. இன்னும் ஒரு செய்தி என்ன தெரியுமா? எல்லா பிள்ளைகளும் வந்தா இதுதான் நமக்கு இருந்த இடம். இந்த டெப்ல இருந்து உடுப்பு கழுவுவாங்க. மௌத்தாகு வரைக்கும் சில தினங்களுக்கு முன்னுக்கு தன்னுடைய வேலைகளை தானே செய்து கொண்டிருந்தாங்க. அருமையார் 80 சொச்சம் வயசு இருந்தாங்க. இன்னும் ஒரு செய்தி தெரியுமா? இந்த கஃன் புடைக்காக வேண்டி 7000 ரூபாய் எங்கட மைத்துனர் மச்சான் அவங்ககிட்ட 7000 ரூபாய என்ற பிள்ளைகள் கொண்டு வந்த பணம் சொல்லி சொல்லி சொல்லுவாங்க. ஆரிவு தந்தது, ராஜிது தந்தது, முனாஜி தந்தது, நசீர் தந்தது, சதகத்துல்லா தந்தது.
பிரயோசனம் இல்ல, புகழ்ந்து பிரயோசனம். ஆனால் படிப்பினை, நானும் நீங்களும் எஞ்சியிருக்கிற காலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்குண்டான படிப்பினை. என்ற காக்காமாரோடு என்ற ராத்தாவோடு ஒரு நாளாவது ஆசைக்கு சரி சண்டை பிடித்தது கிடையாது. தன் தாயை பார்க்க வருபவர் எங்க அம்மாவை பார்த்து விட்டு தான் போவா. இது ஒப்பனைக்காக பவட்டுக்காக சொல்றதில்லை. அல்லாஹ் இப்படி நிலைமை ஆக்கினான். அந்த நிலைமைக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த தாய். இந்த தாயால முடியும் தன்ற பிள்ளைகளை இன்னொரு பிறகு முடித்த பிள்ளைகள் எங்களோடு மூட்டி விட முடியும். அவனோட போகாத, அவனோட கலைக்காத, அவங்களோட வீட்டுக்கு போகாத, பேசாத. அருமையான சகோதரர்களே, மூட்டி விடுகின்ற குணங்களிலிருந்து மூடப்பட்டவள் இந்த சவுதா உம்மா சவியா. அல்லாஹ் எங்களை இரக்கமாக பேசுவாங்க. யாரை பற்றியும் யாரிடத்திலையும் குறை சொல்ல மாட்டாங்க. பிள்ளைகள் இருக்கிறாங்க, நல்லதை சொல்லுவாங்க. இந்த தாயார் இப்ப மௌத்தாயிட்டாங்க, நீண்ட நேரம் பேச இல்லை. ரெண்டு விஷயம், கடன் இருக்குமா என்று கேட்டால் மனிதன் என்ற வகையிலே நமக்கு தெரியாத கடன் இருக்கும். ஒரு 90 வயசு ஒரு பெண்மணி இலங்கையில நான் போன டைம்ல கடன் இருக்குதான்னு கேட்டா உறவுகள் சொன்னாங்க, இவங்க 90 அப் பண்ணிட்டாங்க, 90 வயசு தாண்டாங்க, இவங்களுக்கு பெருசா குடுக்கல் வாங்கல் இருக்காதுன்னு. ஜனாசா கட்ட போற சமய டைம்ல 2 பேரப்பிள்ளைகள் கை வைத்தினார்கள். 2 பேரப்பிள்ளைகள் என்ன சொன்னாங்க தெரியுமா? எங்கட அம்மாக்கு, எங்கட வாப்பம்மாக்கு, எங்கட உறவுகள் எல்லாம் காசு கொண்டு வந்து கொடுப்போம், அவங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ஆனால் எனக்கும் என்ற நானாவுக்கும் கார் வாங்குவதற்கு 25,000 25,000 தந்தாங்க. இத நாங்க இப்ப மையத்துல மிக பொறுப்பா இருக்கிறவருக்கு கொடுக்கிறோம். கடன் கொடுக்கல் வாங்கல் இருக்காதுன்னு நினைக்க தேவையில்லை. பேரப்பு உம்மா மாட்ட வாப்ப மாட்ட கடன் வாங்கக்கூடிய பேரப்பிள்ளைகள் இருக்கலாம். பேரப்பிள்ளைகள் சொல்ல இல்லை யாரோ. எனவே அருமையான சகோதரர்களே, இந்த தாய்க்கு யாராவது சீவாட்டியாக ஒரு சத கடன் இல்லாம இப்ப போறாங்க. நாங்க கேட்டோம், இல்ல கவனுக்கு பணம் தேடி வைத்த ஒரு பெண்மணி, அதனால யாராவது கொடுக்குமதி இருந்தால் அவங்களுடைய மகன் நசீர் இருந்தா இருக்கிறாங்க. அடுத்ததாக ஜலீல் காக்கா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறார், சதக்கு காக்கா வந்து கொண்டிருக்கிறார், சகோதரர் ரியாஸ், இந்த முனவர் மச்சான், நாங்க எல்லோரும் இருக்கிறோம். அருமையான சகோதரர்களே, எங்களிடத்துல நீங்க சொல்லலாம் தாராளமாக. அதே நேரத்திலே அவங்க தருமதி என்று சொல்லி இருந்தால் தாராளமாக அந்த தலீலை சொல்லி இந்த உறவுகள்கிட்ட இருந்து பெற்றுக் கொள்ளலாம். அடுத்ததாக மனிதன் என்ற வகையிலே யாரையாவது அக்கம் பக்கத்துல பேர பிள்ளைகளை சிறிய பேசி இருந்தால் அல்லாஹ்வுக்கா இந்த தாய, இந்த நீண்ட காலம் இந்த மண்ணிலே வாழ்ந்த இந்த ஊர்ல உள்ள பெரிய ஒரு மூத்த ஒரு பெண்மணிய அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, அருமையான சகோதரர்களே, தூரத்திலிருந்து வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆளுக்கு சமைத்திருக்கிறது. அதனால நீங்க அதை சாப்பிட்டுட்டு போங்க. அல்லாஹ்வுக்காக இந்த ஜனாசாவை பள்ளியில கொண்டு போய் மிக அவசரமாக நாங்க தொழுவிச்சுட்டு மக்பரால கொண்டு போய் நாங்க இன்ஷா அல்லாஹ் அடக்கம் செய்வோம். நீங்க அதுல ஒருவர் மரணித்தால் அவருக்காக வேண்டி எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் மனம் விட்டு வர வேண்டியது ஒன்றே ஒன்று, அத்துஆ, பிரார்த்தனை. அதுல ஒரு மோமின் கஞ்சத்தனம் காட்ட மாட்டான், காட்டக்கூடாது. பிரார்த்தனையில் கஞ்சத்தனம் காட்டக்கூடாது. யார் அவர் இன்னொருத்தருக்கு பிரார்த்திக்கின்ற விடயத்தில் கஞ்சத்தனம் காட்டினார்களோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவரும் கஞ்சத்தனம் செய்யப்படுவார் என்ற செய்தியை உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டு, மனிதன் என்ற வகையில பிழைகளை இதோடு மறந்துவிட்டு நல்லவைகளை தொடர்ந்து நினைத்து மண்ணறைக்கு சொந்தமானவர்களாக ஆகுவதற்கு எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்கள் வீட்டில் இருங்க, கூக்குரட்டு அழாதீங்க. இந்த தாயாருக்காக வேண்டி, மண்ணறை மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி தனித்தனியாக இருந்து பிரார்த்திங்க. ஆண்கள் தொழுகையுடைய மூன்றாவது தக்பீருக்கு பிறகு, அதற்கு பிறகு மக்பராவிலும் இருந்து தனித்தனியாக பிரார்த்திப்பார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.